AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று வசந்த நவராத்திரியானது தொடங்கவிருக்கின்றது. இந்த நாள்ல மாலை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte channel அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வருடத்தில் ஒரு முறை கொலு வைத்து கொண்டாடப்படுகின்ற நவராத்திரியை மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா ஒரு வருடத்திற்கு 4 நவராத்திரிகள் வருது. வராகி நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, நாம் எல்லோரும் கொண்டாடக்கூடிய கொலு நவராத்திரி. இப்படி 4 நவராத்திரிகள் ஒரு வருடத்துல கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில இன்றைய தினம் ஆரம்பிக்கவிருக்கக்கூடிய நவராத்திரி தான் வசந்த நவராத்திரி. பங்குனி மாதம் அமாவாசை திதி முடிந்த பிறகு அடுத்த நாள் பிரதமை திதியிலிருந்து இந்த வசந்த நவராத்திரி தினமானது தொடங்கவிருக்கின்றது. இந்த நவராத்திரியில பெண்கள் அம்பாள் வழிபாடு செய்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம் நிறைவாக இருக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அந்த வகையில இந்த வசந்த நவராத்திரியானது 9/4/2024 செவ்வாய்க்கிழமை அன்று தொடங்குகின்றது. இந்த நவராத்திரி ராமருக்கும் லலிதாம்பிகைக்கும் சிறப்புக்குரிய நாட்களாக சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த நவராத்திரி முடியக்கூடிய அந்த நாள்ல தான் ராம நவமியும் வரும். இந்த நவராத்திரியை பெரும்பாலும் வீட்டில் வழிபாடு செய்ய மாட்டார்கள். மேலும் மேரு சக்கரம் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலில் இந்த வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடைபெறும். மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலில் இந்த வழிபாடு மிகவும் சிறப்பாக நடைபெறும். அதே போல காளிகாம்பாள் கோவில்லையும் இந்த வழிபாட்டை மிகவும் விசேஷமாக கொண்டாடுவார்கள். வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த திருத்தலங்களுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஒரு சில பேர் வீட்டிலிருந்தே இந்த லலிதாம்பிகையின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற வேண்டும், எங்களுடைய குடும்பத்திற்கும் எங்களுக்கும் அந்த அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வசந்த நவராத்திரியில நாம் என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாலை நேரத்துல பூஜை அறையை சுத்தம் செய்து அம்பாள் படத்திற்கு அலங்காரம் செய்து வைக்க வேண்டும். லலிதா திரிபுர சுந்தரி திருவுருவப்படம் இருந்தால் ரொம்ப ரொம்பவே சிறப்பு. இல்லாதவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்பாளை அலங்காரம் செய்து அந்த அம்பாளுக்கு வாசம் நிறைந்த மல்லிகை பூவை வாங்கி சாற்ற வேண்டும். வாசம் நிறைந்த மறிக்கொழுந்து இந்த அம்பாள் வழிபாட்டிற்கு ரொம்பவே சிறப்புக்குரிய மலராக பார்க்கப்படுகின்றது. இந்த 2 மலர்களையும் அம்பாளுக்கு சூட்டி விளக்கேற்றி உங்களால் முடிந்த நைவேத்தியத்தை படைத்து பிரார்த்தனை செய்து கொண்டு தீப தூப ஆராதனை செய்து வழிபாட்டை நிறைவு செய்யலாம். இன்று மாலை தொடங்கக்கூடிய இந்த வழிபாடானது 9 நாட்கள் தொடர்ந்து நடக்கும். அதனால 9 நாட்களும் இதே போல வழிபாட்டை நாம் தொடர வேண்டும். ஏப்ரல் 17ஆம் தேதி வரை இந்த நவராத்திரி இருக்கின்றது. 9 நாள் மாலையும் இதே போல வழிபாட்டை மேற்கொண்டு உங்கள் மனதில் நினைத்த கோரிக்கையை அம்பாள் பாதத்துல வைக்க வேண்டும். நிச்சயமாக இந்த வழிபாட்டிற்கு உண்டான பலனை அம்பாள் உங்களுக்கு வெகு விரைவாகவே கொடுத்து விடுவாள். இந்த பூஜையை செய்யும் பொழுது லலிதா சகஸ்ர நாமத்தை ஒலிக்க விட வேண்டும். இல்லை என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மனமுருகி அந்த லலிதா சகஸ்ர நாமத்தை பாட வேண்டும். இந்த வழிபாடு உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும், வீட்டில் சந்தோஷத்தை கொடுக்கும், செல்வ கடாட்சத்தை கொடுக்கும். லலிதாம்பிகையுடைய பரிபூரணமான ஆசிர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய இந்த 9 நாட்களையும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தவறவிடக்கூடாது. அதனால இவ்வளவு சிறப்புமிக்க இந்த வசந்த நவராத்திரி நாட்களை அம்பாளுக்குரிய வழிபாடாக மாற்றி அம்பாளுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக பெற்றுக்கொள்வோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.